அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். 21/11/2024 தேய்பிறை பிரதோஷம். இந்த பிரதோஷ நாளில் இன்று இரவு தூங்கும் முன் மிக எளிமையான இந்த ஒரு சூட்சும பரிகாரத்தை செய்யுங்க. குறிப்பாக கடன் தொல்லையில் இருக்கிறவங்க கண்டிப்பாக தவறாமல் மறக்காமல் செய்துட்டு தூங்குங்க. உங்கள் கடன் தீர்வதற்கான நல்ல ஒரு சூழ்நிலை சிவனின் அருளால் நிச்சயமாக உண்டாகும். நம்ம சேனலில் எளிமையான சூட்சும பரிகார முறைகளை மட்டுமே தொடர்ந்து பதிவு செய்துட்டு இருக்கிறேன். நான் போடக்கூடிய பதிவுகள் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தாலும், பூஜை பொருட்கள் உங்களுக்கு தேவைப்பட்டாலும் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. கடன் தீர்வதற்கு, கடன் உண்டாகுவதற்கு காரணமே பார்த்தீங்கன்னா கர்ம வினையும் ஜாதக ரீதியில பார்த்தீங்கன்னா நமக்கு இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு தோஷம், அந்த தோஷம் வந்து ரொம்ப உக்கிரமாக செயல்படும் போது இந்த கடன் தொல்லையிலிருந்து மீளவே முடியாது. உங்கள் கையில் பணம் வந்துக்கிட்டே இருந்தாலும் கடனானது உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்கும். காலம் முழுக்க கடனாளியாக வாழக்கூடிய ஒரு சூழ்நிலையிலே வாழ்ந்துட்டு இருப்பீங்க. அது சரியாகிறதுக்கு தான் பிரதோஷ நாளில் இந்த பரிகாரத்தை செய்யணும். அதுவும் வியாழக்கிழமை அல்லது செவ்வாய்க்கிழமை பிரதோஷம் வரும் இல்லையா? வியாழக்கிழமை குருவிற்குரிய நாள், செவ்வாய்க்கிழமை பார்த்தீங்க அப்படின்னா முருகனுக்குரிய அங்காரகனுக்குரிய நாள். இந்த நாளில் இரவு தூங்குறதுக்கு முன்னாடி ஒரு சொம்புல தண்ணி எடுங்க. அந்த தண்ணியில் என்ன பண்ணுங்க, கொஞ்சமாக மஞ்சள் தூள் போடுங்க. மஞ்சள் தூளை போட்டுட்டு உங்களுடைய உள்ளங்கை, வலது உள்ளங்கையை உள்ளே விடுங்க. அந்த சொம்பு தண்ணிக்குள்ளே விடணும். சிந்தாத மாதிரி பார்த்துக்கோங்க. அந்த அளவுக்கு தண்ணி எடுத்துக்கோங்க. நிறக்க எடுக்கணும்னு கூட கிடையாது, அந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க. அதாவது உங்கள் கை உள்ளே போகணும், உங்கள் 5 விரலும் உள்ளே போகணும். அதை மாதிரி ஒரு பாத்திரத்தில் தண்ணி எடுத்து மஞ்சள் தூள் போட்டுட்டு கையை உள்ளே வச்சு உங்கள் கடன் தீரணும்னு சொல்லி மனதார சிவனையும் குருவையும் முருகப்பெருமானையும் வழிபட்டுட்டு அந்த தண்ணீரை என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டு நிலைவாசல் பக்கத்தில், அதாவது வாசத்திட்டு இருக்கும் பார்த்தீங்களா, அந்த இடத்துல தெளிச்சு விடணும். மீதி தண்ணி இருந்தால் அங்கேயே வச்சிருங்க. மறுநாள் காலையில் வாச தெளிக்கிற தண்ணீரில் கலந்து வாசல் ஃபுல்லாக தெளிச்சு விட்டுருங்க. இந்த எளிமையான சூட்சும பரிகாரத்தை செய்யறதுனால கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில மங்களம் உண்டாகும். உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பை சரியான முறையில பயன்படுத்துங்க. கண்டிப்பா வாழ்க்கையில மாற்றமும் உண்டாகும். இது போன்ற எண்ணற்ற தகவல்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அனைவருக்கும் எனது அன்பு வணக்கங்களை தெரிவித்து இந்த பதிவை நிறைவு செய்து கொள்கிறேன்.